தெய்வ அன்பு வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.
ஆத்துமநேசரின் அங்க மகத்துவம் தியானம் பத்தொன்பது. ஆத்துமநேசரின் காது, கன்னம். வேத வசனங்கள். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். வேலைக்காரரும் அவரை கன்னத்தில் அறைந்தார்கள். போதனை. இம்மட்டும் கிறிஸ்துவின் பாதம் முதல் கரம் வரையுமுள்ள மகத்துவங்களை ஆராய்ந்த நாம் இப்போது அவருடைய காதையும் கன்னத்தையும் ஆராய்வோமாக. இவ்விரண்டு அவயவங்களையும் குறித்து ஒவ்வொரு குறிப்பு மாத்திரம் சுவிசேடத்தில் காட்டப்பட்டிருப்பதால் அவ்விரண்டையும் ஒன்றாய் ஆராய்வது நலம். ஒன்று, ஆத்துமநேசரின் காது பாலியர் துதியை கேட்டது. இயேசு கடைசி முறையாய் எருசலேமுக்கு பவனி போன போது திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை விரித்து ஓசன்னா பாடினார்கள். அவர் தேவாலயத்திற்கு வந்ததின் பின் குருடரும் சப்பானிகளும் அவரிடத்தில் வந்தார்கள். இவர்கள் தேவாலய வாசலில் பிச்சை கேட்டு கொண்டிருந்தவர்களாய் இருக்கலாம். அவர்களை இயேசு குணமாக்கினது பக்கத்தில் நின்ற பாலியர் வாயை திறந்து விடுகிறது போல் இருக்கிறது. அவர்கள் எல்லாரும் மிகுந்த இரைச்சலோடு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று பாடுகிறார்கள். இந்த பாலியரின் புகழை இயேசுவின் காது பிரியமாய் அங்கீகரித்தது என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக, ஆத்துமநேசரின் கன்னத்தை பற்றி ஒரே சங்கதி மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துருக்கள் இயேசுவின் கன்னத்தில் அறைந்தார்கள் என்று அறிகிறோம். பரிசுத்த லூக்கா முகத்தில் அறைந்தார்கள் என்கிறார். இவை இரண்டும் ஒன்றுதான் என்று நினைக்கலாகாது. கன்னத்தில் அறைந்தது இயேசுவின் முகத்தை மூடும் முன்னும், முகத்தில் அறைந்தது மூடின பின்பும் நடந்தது. தியானம். ஆத்துமாவே, கிறிஸ்துவின் காதை கூர்மையாய் நோக்குவாயாக. பாலியர் துதியை அது அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிறது. கிறிஸ்துவுக்கு பாலியர் ஓசன்னா பாடினது பிரதான ஆசாரியர் முதலியவர்களுக்கு பெரிய காரியமாய் காணப்படுகிறது. இரட்சகருக்கு அது ஒரு பெரிய காரியமா? இதற்கு முன் அவர் திருச்செவியில் கீத வாத்தியங்கள் கேட்கப்படவில்லையோ?
துதியும் புகழும் அவருக்கு புதிதாய் கிடைக்கிறதோ? ஆசாரியரே, நீங்கள் பொறாமை கொள்ளுவானேன்? வேத பாரகரே, உங்கள் முகநாடி வேறுபடுவானேன்? அவர் சிருஷ்டித்த பட்சிகளின் பாடல், மிருகங்களின் கர்ச்சிப்பு, கடல்களின் இரைச்சல், காற்றுகளின் சத்தம், இடிகளின் முழக்கம், இவையெல்லாம் நாடோறும் அவர் காதில் விழுகிறதே. இந்த பாலியருடைய துதி எம்மாத்திரம்! தேவதூதர் அனைவோரும் பரமண்டலங்களும் அவைகளிலுள்ள அதிகாரங்கள் அனைத்தும் கேரூபீன்களும் சேராபீன்களும் ஓயாமல் புகழ்ந்து போற்றின. இன்ப நாதங்களை கேட்ட காதுக்கு இந்த பாலியருடைய கீதம் சிறந்ததோ? அல்ல, அல்ல. ஆத்துமாவே, நான் பாடுகிறது பெரிதல்ல, என் இரட்சகர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறதே பெரிய காரியம். நான் இப்போதுதான் மறுபடியும் பிறந்த பாலகனாய் இருக்கிறேன். அவர் என் குரலையாவது இலக்கண விதிகளையாவது கவனிக்கிறதில்லை. என் மதலை ஆத்துமாவின் ஸ்தோத்திரத்தை அவர் இன்பமாய் கேட்கிறார். உலகம் என்னை எப்படி கடிந்து கொண்டாலும் நான் அதிநிமித்தம் கலங்கி என் துதியை நிறுத்த மாட்டேன். என் ஆத்தும அந்த கரணங்களாகிய வீணைகளே, சுரமண்டலங்களே, தம்புருகளே, கைத்தாளங்களே, எக்காளங்களே, நாதசுரங்களே, எழும்புங்கள். என் பத்து நரம்பு வீணைகளே, என் நரம்பு சுரமண்டலங்களே, நீங்கள் அனைவரும் ஏகமாய் கூடி தெய்வீக இரட்சகராகிய இயேசுவை துதியுங்கள். அவருக்கு இப்பொழுதே ஓசன்னா பாடுங்கள், அவர் கேட்கட்டும். ஸ்திரீயின் வித்தவர்க்கு ஓசன்னா, இம்மானுவேலருக்கு ஓசன்னா, அதிசயமானவர்க்கு ஓசன்னா, ஆலோசனைக்காரருக்கு ஓசன்னா, கர்த்தத்துவ ராஜருக்கு ஓசன்னா, கன்னிமரி மைந்தருக்கு ஓசன்னா, பேயை அழித்தவருக்கு ஓசன்னா, சாவை ஜெயித்தவர்க்கு ஓசன்னா, நரகம் அடைத்தவர்க்கு ஓசன்னா, மோட்சம் திறந்தவர்க்கு ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. ஓசன்னா பாடி உள்ளம் மகிழுகிற நான் புலம்பி ஒப்பாரி சொல்லத்தக்க ஒரு விஷயம் உண்டு. என் இரட்சகருடைய கன்னம் அடிபட்டது. அவருடைய முக அழகெல்லாம் மாறி போயிற்று. ரோஜாவின் மலர்ந்த மலரைப் போலிருந்த கன்னம் என்ன பாடுபட்டது. எல்லா மனுப்புத்திரரிலும் மகா அழகுள்ள என் நேசருடைய கன்னம் சத்துருகளின் அறைகளால் இரத்தமயமாய் இருக்கிறது. சகல ஜாதிகளாலும் இச்சிக்கப்படத்தக்கவர் இவ்வளவு அலங்கோலப்பட்டார். இதெல்லாம் என் பாவத்தால் உண்டானதென்று உணர்கிறேன். நான் என் சரீரத்தின் முக அழகையும் கன்னத்தின் பளபளப்பையும் அநேக பாவங்களுக்கு காரணமாக்கிக் கொண்டதால் என் இரட்சகருடைய கன்னத்தில் அறை விழுந்தது.
என் கன்னம் என்னை நேசிக்கிறவர்களின் முத்தத்தை கண்டதே அன்றி அடிகளை கண்டதில்லை. இரட்சகா, உம்முடைய கன்னத்தை வேலைக்காரர் அறைந்து காயப்படுத்தினார்கள். பிலாத்துவே, நீயாவது அறைந்தாலும் தோன்றாதே, உன் வேலைக்காரரையா விட்டு என் இயேசுவின் கன்னத்தில் அறைந்தாய். நீ அல்ல, நான் தான் காரணம். நீ அல்ல, நான் தான் காரணம். விசுவாச முத்தம். பாவி துதியை ஏற்றுக்கொள்ளும் காதே முத்தமிடுகிறேன். பாவிக்காய் அடிப்பட்ட திருக்கன்னமே முத்தமிடுகிறேன். ஜெபம். எங்கள் நிமித்தம் உம்மை நிந்தைக்கும் அவமானத்துக்கும் அடிகளுக்கும் ஒப்பு கொடுத்த இயேசுவே, பிதாவாகிய தேவனுடைய அன்பையும் உம்முடைய நீடிய பொறுமையையும் சாந்தத்தையும் உமது பாடுகளிலே நன்றாய் பார்க்கிறோம். ஆ, கிருபையுள்ள இயேசுவே, பாலகருடைய ஸ்தோத்திரங்களை உமது செவிகளில் இன்பமாய் ஏற்றுக்கொண்ட கர்த்தாவே, மறுபடியும் பிறந்து புத்திர சுவிகாரத்தினாலும் ஆவியினாலும் உமக்கு பிள்ளைகளான எல்லா பாவிகளுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் கேட்டருளி எங்களுக்கு வேண்டிய சகாயங்கள் எல்லாம் உமது தயவுள்ள சித்தத்தின்படியே அனுக்கிரகித்தருள வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். துதி. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமேன்.